ஏர்செல்லுடைய ஃபவுண்டர் திரு சின்னக்கண்ணன் சிவசங்கரன் அவர்களுடைய சமீபத்திய இணையதள பேட்டி வைரலானதை தொடர்ந்து இந்த காணொலியை குரு பார்வையில் உங்க முன்னாடி வைக்கிறேங்க. ஒவ்வொரு தொழில் முனைவோருக்கும் பெரிய அளவில் சாதிக்கணும், தொழில் துறையிலும் வியாபாரத்திலும் அம்பானி மாதிரி, அதானி மாதிரி, டாடா பிர்லா மாதிரி ஆகணும்னு நினைக்கிறவங்களும், ஏன் எலான் மஸ்க்கு பில்கேட்ஸ் அளவுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களும், அமேசானை விட அட்டகாசமாக வளரணும்னு நினைக்கிறவங்களும் கவனமாக பார்த்துக்குங்க. ஒரு மனிதர் தன் வாழ்நாளில் சந்தித்த ஒரு அனுபவத்தை நம்மளுக்கு பாடமாக முன்னெடுத்து வைத்திருக்கிறார். அந்த பாடத்திலிருந்து நம்ம பல விஷயங்களை கற்றுக்க முடியும். ஸோ ஒவ்வொன்றையும் படிப்படியாக பார்ப்போம். எனதருமையின் ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, இந்த உலக அரசியலில் இந்த இலுமினாட்டிகள் எப்படி ஒவ்வொன்றையும் ஆட்டி படைக்கிறாங்க, இந்த கெட்ட கார்பரேட்டுகள் எப்படி சில வழிவகைகளை வகுத்து நம்மளை மாதிரி வரக்கூடிய ஆண்டர்பிரனர் இன்னும் புதிதாக தொழில் தொடங்குறவங்களை எல்லாம் வலையில விழ வச்சு நம்மளை தோக்கடிக்கிறாங்க அப்படிங்கிறதையெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கிருக்கிறீங்க. ஸோ நிகழ்ச்சியை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் நாலு பேர்த்தோட பகிர்ந்துக்குங்க. குறிப்பாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதை முன்னாடி கொண்டு போய் சேர்த்துங்க. அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நான் ஒரு முட்டாள், நான் வந்து யாருக்கும் முன்னுதாரணம் இல்லை அப்படிங்கிறதையே தெளிவாக சொல்லிட்டு பல விஷயங்களை முன்வைக்கிறாரு. நான் வியாபாரம் செய்ய வரல, என்னுடைய அனுபவத்தை நான் முன்னாடி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பதினாலாயிரம் கோடி ரூபாய்க்கு அந்த ஏர்செல்லை வித்திருக்கிறார். முதல் கட்டமாக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஏர்செல்னு ஒன்று தொடங்கி செல்போன் பயன்பாடு அப்படிங்கிறத எல்லாத்தையும் அறிமுகப்படுத்தி, அவர் அதில் அறிமுகப்படுத்துறதுல அவர் கையாண்ட ஒரு யுத்தி உங்ககிட்ட சொல்றதன் மூலம் இன்னும் உங்களுக்கு எப்படி ஒரு தொழிலை வளர்த்தணும் அப்படிங்கிறது புரியும். செல்போனை எடுத்துட்டு கிராம கிராமமாக போய் அங்கே இருக்கிற ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் உங்களுடைய உறவினர்களிடம் பேசுங்க, உங்களோட மகன் மகள்கிட்ட பேசுங்கன்னு அவரே ஃபோன் பண்ணி கொடுத்து அந்த ஃபோனுடைய பயன்பாட்டை அவருக்கு அறிமுகப்படுத்தி தன்னுடைய ஏர்செல் அப்படிங்கிற நிறுவனத்தை வளர்த்தெடுத்து மேலே கொண்டுட்டு வந்திருக்கார். இந்த தருணத்தில் தான் நான் இடையில நிறைய ப்ரெஷரை சந்தித்ததாகவும், ஒரே ஒரு துறையில் ஃபோக்கஸ் இல்லாமல் பல தொழில்களை நான் செய்ததாகவும், பல வெளிநாட்டுகளில் தோட்டம் துறவுகள் இன்னும் கம்பெனிகளெல்லாம் தொடங்கியதுனாலையும் இதில் பெரியதளவு கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாதனால அந்த தருணத்தில் எனக்கு ஏற்படுத்தப்பட்ட ப்ரெஷரின் காரணமாகவும் நான் அந்த நிறுவனத்தை வித்துட்டேன். இன்னைக்கு விற்காமல் இருந்திருந்தால் நாற்பதாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடிக்கு மேலே அது சர்வசாதாரணமாக எவ்வளவு கம்மியாக இருந்தாலும் அதோடைய மதிப்பு இருந்திருக்கும் அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். இந்த தருணத்தில் சொல்லக்கூடியது என்னன்னா, ஒவ்வொரு தொழில் தொடங்குவோரும் தன்னுடைய தொழில் தொடங்கி நடத்துகிற தருணத்தில் சந்திக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை கண்டு துவண்டு அந்த தருணத்தில் இலுமினாட்டிகள் வருவாங்க, கெட்ட கார்பரேட்டுக்கு வருவாங்க, நல்ல விலைக்கு தர்ற, உன்னாலேயே நடத்த முடியல எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி பெரிய ஆஃபர் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஆஃபருக்கெல்லாம் நம்ம மயங்கி நம்மளுடைய நிறுவனத்தையோ நம்மளுடைய ஸ்டார்ட் அப்பையோ நம்மளுடைய ஐடியாவையோ, ஏன் இன்னைக்கு வருங்காலத்தில் இந்த ஆப்புகள்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஆப்பு தொடங்குறதை கூட விட்டு கொடுத்துட்டோம்னா அது பின்னால் தான் தெரியும் எவ்வளவு பெரிய பூம் ஆகி அது நம்மளுக்கு மன வருத்தத்தை கொடுக்கணும். அடடா இன்னைக்கு வச்சிருந்தா இவ்வளவு பெரிய நிறுவனமாக வந்திருக்கும், இவ்வளவு பெரிய சொத்து மதிப்பது உயர்ந்திருக்கும்னு இவர் சொன்ன அந்த விஷயத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சிசி நியூஸ் தமிழில் பல பேருக்கு சுய தொழிலை தொடங்குங்க, தற்சார்பு சுயசார்பு வாழ்க்கையை முன்னெடுங்க, கார்ப்பரேட் அடிமையாக இருக்காதீங்க, இலுமினாட்டி அடிமை வாழ்வை செஞ்சுக்கிட்டு இருக்காதீங்க. உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன தொழில்கள், குறிப்பாக உங்கள் அப்பா அம்மா செய்த தொழிலை கூட செய்யுங்க. இன்னும் அவங்களுடைய வாடிக்கையாளரும் உங்களுக்கு வாடிக்கையாளராக இருப்பாங்க. ஸோ பெரிய அளவில் நம்ம சுய வளர முடியும். எல்லா தொழிலும் ஒரே ரேஞ்சில் மதிக்கப்படணும். இது செருப்பு துவைக்கிறதா இருந்தாலும் சரி, கோயிலில் சாமி கும்பிட்ற பூஜை பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒரே மாதிரி மதிக்கப்படணுமே ஒழிய எல்லா தொழிலும் மோசம்னு நம்ம கொண்டு வரக்கூடாது. அது சாப்டர் வேறு, இங்கே மெயினாக இங்கே வருவோம். ஸோ அவர் சொன்ன அந்த பாடம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபைனலாக சொல்லி முடிக்கிறது, தான் சந்தித்த அந்த பிரச்சனையப்போ கொஞ்சம் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ரெஷரில் விற்றது ஒரு தவறான முடிவு தான். நான் வந்து தொடர்ச்சியாக அதை வந்து நடத்தி இருக்கணும். ஆனால் எனக்கு வியாபாரம் பண்ணுறதுல நோக்கம் இல்லை. அவர் அந்த பேட்டியில் சொல்கிறது என்னென்னா, பெரிதளவில் எனக்கு வியாபாரம் பண்ண நோக்கம் இல்லை, என்னுடைய அனுபவத்தை நான் ஒவ்வொன்றா மாற்றி மாற்றி கற்றுக்கிட்டே இருக்கிறேன், புது அனுபவத்தையும் பெற்றுக்கிட்டே இருக்கிறேன். அதனால் எனக்கு இது ஒரு பெரிய மன உளைச்சல் இல்லை. ஆனால் அந்த டயத்தில் ப்ரெஷர் இருந்தது உண்மை. இப்போது அந்த பதினாலாயிரம் கோடிக்கு விற்றுட்டு ஒரு பீச் ஓரமாக ஒரு பெரிய மாளிகையில் இப்போ அவர் குடியிருந்துட்டு இருக்கார். அந்த இடத்துல இருந்து தான் பேட்டி கொடுத்துருக்கார். இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவ்வளவு பணம் இருந்தப்ப என்னை ஒருத்தன் தேடி வந்தப்ப அவன் எதுக்கு வர்றான் என்னத்துக்கு வர்றான்னு எந்நேரம் பயந்துக்கிட்டே இருந்தேன் நான். இப்போ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல், மனக்கவலை இல்லாமல், ப்ரெஷர் இல்லாமல் நிம்மதியாக இருக்கிறேன். நல்லா நோட் பண்ணிக்கங்க, பதினாலாயிரம் கோடி சம்பாதிச்சவர் அந்த பணத்தை சம்பாரிச்சிட்டு அது கையில் இருந்தப்ப எங்கிட்ட நிம்மதி இல்லைன்னு, அந்த இது என்னை விட்டு போனதுக்கப்புறம் இப்போ நான் நிம்மதியாக இருக்கிறேன்னு குறிப்பிடுறது இதை என்ன என்ன எதை உணர்த்துறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அளவுக்கு அதிகமாக பணம் சம்பாரிச்சா அது ஆபத்து, நம்மளுடைய எப்படி சொல்கிறதுங்க நிம்மதியை கெடுத்துரும் அப்படிங்கிறத அவர் சொல்லாமல் சொல்லியிருக்கார். அப்படின்னா இப்போ இப்போ இருக்கிற மற்ற பணக்காரர்கள்லாம் எப்படி, அவங்கெல்லாம் பல லட்சம் கோடியில் மூணு லட்சம் கோடி, எட்டு லட்சம் கோடி, பத்து லட்சம் கோடின்னெல்லாம் சொத்தை வச்சுட்டு எப்படி நிம்மதியாக இருக்கிறாங்கன்னா நீங்களே சீர்தூக்கி பார்த்துக்குங்க. சமீபத்தில் அம்பானி மகனுக்கே ஆரோக்கிய குறைபாடுனா நம்ம நிலைமை என்ன அப்படிங்கிற ஒரு குரு பார்வையில் பேசியிருப்பேன். எலான் மஸ்கும் சரி, அமேசான் ஓனரும் சரி, இப்போ அவர் பொண்டாட்டி பிள்ளைகளோட தான் இருக்கிறாங்களா, அவங்களுடைய குடும்பமெல்லாம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு பாருங்கள். சாதிச்சவங்களோட இன்னொரு மறுபக்கத்தை எடுத்து பாருங்கள். அந்த மாதிரி உங்களுக்கு வாழ்க்கை இருந்தாலும் ஒன்றும் பரவாயில்லைன்னா தாராளமாக சாதிங்க, இல்லை நல்லபடியாகவும் சாதிங்க. என்ன சொல்ல வர்றேன்னா ஃபைனலாக இந்த இதில் பணம் சேர்த்துறதுக்கு முன்னாடி உங்களுடைய மனதை எல்லாத்துக்கும் தயார்படுத்திக்கிட்டு தான் உள்ளே வரணும். குறிப்பாக ஒரு பெரிய நிறுவனமாக, ஒரு சேட்டலைட் சேனலாக, இப்போ நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக போகிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி எல்லாம் ஆசைப்படையில் எவ்வளவு பெரிய இழப்பையும் சந்திக்க தயாராக இருக்கணும். எவ்வளவு பெரிய உச்சத்தை தொட்டாலும் அதோடைய புகழ் பணத்தை போதையில் நம்மளை வந்து மறந்துடாமல் நம்மளுடைய நிலைமையை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிட்டு பயணிக்கணுங்கிற அந்த ரெண்டு விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் இந்த சிவசங்கரன் அவர்களுடைய பேட்டி வைரலானதை தொடர்ந்து அவரையே உங்களுக்கு முன்னுதாரணமாக எடுத்து வழங்குறேன். திரும்பவும் ஒரு முறை சொல்லிக்கிறேன், பதினாலாயிரம் கோடி என்னிடம் இருந்தப்ப எனக்கு நிம்மதி இல்லை. அந்த பதினாலாயிரம் கோடியை நான் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ நான் நிம்மதியாக இருக்கிறேன் அந்த நிறுவனத்தை அப்படின்னு அவர் சொல்கிறத வச்சு நீங்களே புரிஞ்சுக்கணும். இன்னும் இந்த மாதிரி நம்ம அறிய வேண்டிய அவசியன்மை செய்திகளையும் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகளிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்களையும், அந்த பாடங்களை இந்த இலுமினாட்டிகளும் சரி கெட்ட கார்பரேட்டுகளும் சரி எப்படி நம்மளுக்கு புகட்டி கொண்டே இருக்கிறார்கள், அதிலிருந்து எப்படி நம்ம தெரிஞ்சு கொண்டு திருப்பி நம்ம அந்த பிரச்சனையில சிக்காம நம்ம மேலே வர்றதுங்கிறதுக்கும் தேவையான கருத்துக்களையும் வைக்கிறேன், நிகழ்ச்சிகளையும் வைக்கிறேன். தொடர்ந்து ஆதரவு அளித்தாருங்க. இந்த மாதிரி தொடர்ந்து வைத்து கொண்டே இருப்பேன் இந்த சிசி நியூஸ் தமிழ்லையும். இன்னும் இது மட்டும் இல்லாமல் மத்திய மாநில அரசுகளுடைய திட்டங்கள் தொடர்பாகவும் நம்ம விளக்கிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ எந்த கட்சியும் சார்பு கிடையாது. மத்தியில் எந்த அரசு இருந்தாலும் அந்த திட்டங்கள் நம்ம எடுத்து சொல்லுவோம், மாநிலத்தில் எந்த அரசு இருந்தாலும் எடுத்து சொல்லுவோம். இப்போ அப்படிதான் மத்தியில் ஒரு அரசு இருக்குது, மாநிலத்தில் ஒரு அரசு இருக்குது. எல்லா அரசுடைய திட்டங்களையும் நம்ம எடுத்து வைத்துக்கிட்டு இருக்கிறோம். ஃபைனலாக ஒரு இங்கே துணுக்காகவும் கொடுத்து முடிச்சுக்கிறேன். இப்போ புதிதாக ஒரு வாட்ஸ்அப் எண்ணை தமிழக அரசு தொடங்கி இருக்கிறாங்க. எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, உணவுப் பொருளுடைய தரம், எக்ஸ்பைரி டேட்டு தொடர்பான புகார் அளிப்பதற்காக அந்த வாட்ஸ்அப் எண் தொடங்கப்பட்டுள்ளது. அந்த எண்ணு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஏற்கனவே கம்யூனிட்டி போஸ்ட்டாகவும் இந்த சிசி நியூஸ் தமிழில் போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காதவங்க அதையும் பார்த்துக்கிட்டு உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய உணவு தரமானதாக தான் இருக்கிறதா, எக்ஸ்பைரி டேட் எல்லாம் முடிஞ்சதை விற்கிறாங்களா இல்லையாங்கிறத நீங்கள் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு நினச்சா அந்த எண்ணை பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் உங்கள் Guru, founder and C E O of Gemc Networks, chief news editor of C C News Networks. ஏன்னா முதல்ல சிசி நியூஸ் தமிழ்னு சொல்லிட்டு இருந்தவங்க ஏன் நெட்வொர்க்கர்னா, இப்போ C C News Tamil, C C News Telugu, C C News Malayalam, C C News Kannada, C C News Hindi, C C News English, C C News World, இத்தனை சேனல் பின்னாடி வரப்போகுது. தமிழையும் சிசி நியூஸும் சிசி நியூஸ் தமிழையும் தொடர்ந்து இத்தனையும் வரப்போகுது. ஸோ அதை அனைத்துக்கும் ஆதரவு அளித்தாருங்க. அத்தனைக்கு முதல் கட்டமாக இப்போ நம்ம தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ உங்களது ஆதரவு தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை போடுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.